பார்த்தீங்கன்னா செங்கோட்டை ஷிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த டேஞ்சர் டர்னிங்கில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டுருக்கோம். ஃபுல்லாகவே ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. நம்ம ரோடே பார்த்தீங்கன்னா பின்னாடியிலேருந்து முன்னாடி வரைக்கும் ஒரு இன்ச்சு கூட நகராமல் அப்படியே தான் போயிட்டுருக்கு. இதுதான் அந்த டர்னிங். பார்த்தீங்கன்னா டர்னிங்கில் ஃபுல்லாகவே வண்டி நின்றுட்டுருக்கு. இப்போ கரெக்டான டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணி நேரத்தில் தான் இப்போ இங்கே வந்துட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த முனை வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த டேஞ்சர் டர்னிங் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா முனை வரைக்குமே ஃபுல்லாகவே அப்படியே எல்லாமே நின்றுட்டே தான் இருக்குது. அப்படியே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருங்க காட்டுறேன். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு லாஸ்ட்டு கிட்டே இருக்குது நம்ம வண்டி. இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல சொல்லிட்டு தெரியல. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிராஃபிக்காக தான் இருக்குது. எல்லாமே லாரி அதெல்லாம் வந்துட்டுருக்கு இந்த டைமில். ஃபுல்லாக ரிவேர்ஸ் ஃப்ரண்ட்டில் அந்த மாதிரி எடுத்துகிட்டு ரொம்ப ஒரு நெரிசல் அதிகமான ஒரு இடமா தான் தெரியுது. இது பார்த்தீங்கன்னாலே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிரிட்ஜு மாதிரி இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு வண்டியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பஸ்ஸு ஒன்று நின்றுருக்கு ரொம்ப நேரமாக. எஸ் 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 ஆ டர்னிங் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப இதுவாக இருக்குது, கடினமாக.
நம்மளுக்கும் அந்த டர்னிங்க்கும் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப தூரம். அந்த இப்போ டர்னிங் திருப்புறதுலாம் பார்த்தீங்கன்னாலே ஃபுல்லாகவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தான் எல்லாமே பார்த்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆகிடுச்சு. அந்த டர்னிங்லும் திரும்ப முடியாத ஃபுல்லாகவே நின்றுட்டுருக்காங்க. அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வண்டி நின்றுச்சு. ஆனால் இங்கேயும் அப்படியே நின்றுச்சு, ஆப்போசிட்லேயே போக முடியாமல். நம்ம வண்டிக்கே நம்ம ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு தான் நம்ம வந்து வண்டியை பார்க்க முடியும் போல இருக்குது. கரெக்டான நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு முப்பத்தி ஆறு ஆகுது. மூணு முப்பத்தாறுக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பஸ்ஸு லாரிலாம் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கான ஒரு நிலவரம் தான் இருக்குது. குறுக்கில் நெருக்கில் தான் உள்ளே போந்து உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா லாரி பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டு தான் இருக்குது.
வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ மேலே ஏற முடியாத இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இரண்டாம் வண்டி பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வண்டி தான். நம்ம பக்தர்கள்லாம் வந்து டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்காங்க. அண்ணா அண்ணா எவ்வளோ நேரம்ண்ணா இந்த மாதிரி டிராஃபிக்காக இருக்குது?
ஒரு ஹாஃப் அன் ஹவராக இருக்கு.
ஹாஃப் அன் ஹவராக இருக்கா? எப்படி இது?
உயிரை வாங்குங்க.
இப்போ இந்த கேரளாவோட காவல் அதிகாரி வந்து வந்திருக்காரு. கல் வச்சு ஏற்ற சொல்லியிருக்காங்க. நம்ம குரூப்பில் வந்த சாமி தான் பார்த்தீங்கன்னா, எங்கள் பெரியப்பா சாமி தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. எல்லாமே ஒரு சமூக சேவையாக இருக்கிற சாமி பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு உதவியாக தான் பார்த்து இதை பண்ணி எல்லாருமே போகிறதுக்கான ஒரு வழியாக பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வண்டியிலேருந்து இறங்கி பார்த்தீங்கன்னா
அதெல்லாம் ஒண்ணே டவுன்ல இருக்குது.
இதுதான் எங்கள் குருசாமி.
அந்த டயர் இருக்கிற அந்த டயர் எடுக்கிற வயிறு, அந்த டயர் எடுக்கிற இந்த இந்த டயர் இன்னொரு டயர்.
வேணாம் வேணாம் வேணாம்.
அந்த பஸ் கீழே மேலே வரைக்கும் போயிருக்காங்க. வண்டி ரோடு எடுத்துட்டு வந்துடும், வண்டி ரோடு.
வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப மேடை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இதுனால பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா மேலே ஏற மாட்டுது. அந்த இதுவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. காவல் அதிகாரியும் வந்து நின்றுட்டுருக்காரு. சும்மா சார்.
எடுத்து என்னத்துக்கு ஆக போகுது?